அஷ்டமத்தை குரு பார்க்குது. அதனால தேவையில்லாத கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். குரு 4ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் பார்க்குது. மருத்துவ செலவு இருக்கிறதுனால வண்டி வாகனங்களுக்கு போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக போங்க. ஒரு விரயம் இருக்குது, அதை சுப விரயமாக மாற்றிக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அது வந்து கோல்டாகவும் இருக்கலாம், ஒரு இடமாவும் இருக்கலாம், அல்லது வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதாகவும் இருக்கலாம். உங்களுக்கு என்ன விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, ஆர்வம் இருக்கோ, எதில் நம்பிக்கை இருக்கோ அந்த விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுங்க. அது கட்டாயம் உங்களுக்கு பெரிய டெவலப்மெண்ட்டை உறுதியாக கொடுத்துருங்க. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கணவனோ மனைவியோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து செல்லணும். இல்லை அப்படின்னா சண்டை சச்சரவுகள் போட்டு கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்துன்னு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. வாழ்க்கையில் வந்து உறவுகள் கிட்ட அனுசரித்து போகிறது தான் வாழ்க்கை. அதனால் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமாக பெண்களுக்கு கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா 8ஆம் இடம் வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் மாங்கல்ய ஸ்தானமாக இருக்குது. அதை கணவர் வந்து அலட்சியப்படுத்திட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் அலட்சியமாக இருந்துடாதீங்க. அவரை வலுக்கட்டாய பிடிச்சிட்டு போய் என்ன செய்யுங்க, டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டுருங்க. அவருக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்புறம் பார்த்துக்கிறேன்னு உங்ககிட்ட சொல்லுவார். ஆனால் உங்களுக்கு என்ன செய்யணும், நீங்கள் இந்த டைமில் ஒரு தலையில் ஒரு கொட்டை போட்டு ஒரு அடியை போட்டு, இல்லை இது எனக்கு நீங்கள் முக்கியம், அதனால் நான் உங்களை வந்து பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யணும், தர தரனே இழுத்துட்டு போய் டாக்டர்கிட்ட உட்கார வச்சிருங்க. அவர் ஒப்பீனியன் கொடுக்கட்டும், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லை இது பிரச்சனைக்குரியதுன்னு அவர் ஒப்பீனியன் கொடுக்கட்டும். ஏன்னா கணவருக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குது, மருத்துவ செலவு இருக்குன்னு உங்களுடைய ராசி அமைப்படி இருக்கனால கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு உண்டான அமைப்பு, குடும்பத்தாருடைய ஆதரவுகள் கிடைக்கிறதுக்கு உண்டானது, புதுசாக ஸ்டார்ட் அப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக நான் சிம்மராசி பெண்களுக்கு நான் என்ன சொல்லணும்னு விரும்புகிறேன்னா, கணவரை அதிகமாக டார்ச்சர் பண்ணாதீங்க. அவங்களுடைய கை இருப்ப இது பண்ணிட்டு ஆன்லைனில் ஆர்டர் போடுங்க. அவங்கக்கிட்ட எவ்வளோ காசு இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போடுங்க. இந்த ஆன்லைனில் ஆர்டர் போடுறதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க.